தமிழ்ச்செல்வன் பேசினவுடனே நானும் பேசலான்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 வாரமாகவே இந்த ஆகஸ்ட் 31 பற்றி நானும் பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ நாரம்பநாதன் கேட்டார், அண்ணாச்சி நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும், அது எப்படி வராமல் இருப்பேன் நாரம்பு, நான் ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்ததே போதும் அண்ணாச்சி அப்படின்னா. இல்லை நான் ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு கேட்கும்போது, வேணா ஒரு பொன்னாடை போடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பொன்னாடையெல்லாம் வேண்டாங்க, எனக்கு அது பிடிக்காத வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, நான் என்னுடைய அடையாளமாக எனக்கு ரிஷிக்கும் கிருஷிக்கும் உள்ளது, எனக்கு கிருஷிங்கிறத கூட சொல்ல வர மாட்டேங்க. எனக்கு எப்பவுமே வாத்தியார் ராமகிருஷ்ணன் தான் வேண்டாம், வாத்தியார் ராமகிருஷ்ணன் தான் சொல்லி சொல்லி எனக்கு பழமாயிடுச்சு. கிருஷிங்கிறது கூட இன்னும் இப்போ என்னுடைய நாக்கு பழக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். நான் நினச்சிக்கிட்டேன், மனசுக்குள்ளே நினச்சிட்டேன், நாரும்பிட்ட சொல்லலை, பொன்னாடை வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் ஒரு தீர்மானம் பண்ணிட்டேன். நான் வரைஞ்ச படத்தை, அதுவும் ராமகிருஷ்ணன் நான் வரைஞ்ச படத்தை பெருசு பண்ணி இந்த ஆகஸ்ட் 31 நிகழ்ச்சியில் அவர் கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் நான் இப்போ பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட முகநூலில் இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்த படம் தான். ஆனால் ஒரு பெரிய அளவில் ஒரு சென்னை நண்பர் மூலமாக ஆக்கி அதை இப்போ அவருக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல தமிழ்ச்செல்வன் கையினால் வந்து ராமகிருஷ்ணனுக்கு ஒரு அந்த படத்தில் ஒன்று கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
வேற வேற எல்லாம் பரவாயில்ல.
இன்னொரு படத்தை நாறும்பூநாதன் ராமகிருஷ்ணன் கொடுக்கும்படியாக கேட்டுக்கிறேன். இன்னொன்று ஐயா மேடையில் இருக்கிற மங்களாச்சாரலால் எல்லாரும் கொடுக்க சொல்லிட்டு நானும் ஒன்று கொடுக்கணும் இல்லையா? இது நான் வரைஞ்சது. இதில் இருக்கேன்னா ரொம்ப வேகமாக ஒரு வீச்சோடு வரைஞ்ச படம். ரொம்ப ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே வரைஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதை எனக்கு ரொம்ப பிடிச்ச ராமகிருஷ்ணனுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படத்தை கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
சரி, இந்த சம்பிரதாயம்லாம் முடிஞ்சாச்சு, பேசிடணும் இல்லையா? ஆனால் முதல்ல நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். எப்படியும் தமிழ்ச்செல்வன் வருவார்னு தெரியும். நாரம் நான் ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கார். அப்புறம் உதயசங்கர், மாதவராஜ் மாதிரி ஆட்கள்லாம் கண்டிப்பாக வருவாங்க. அவங்க பேசுகிற இடத்துல நம்ம பேச்சு ஒன்றும் எடுபடாது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, போட்டியே இல்லாமல் ஒரு விஷயத்தை நான் தேர்வு பண்ணிட்டேன். ஒரு 7-8 நிமிஷத்துக்கு ஒரு கவிதை எழுதி வாசிச்சிரும் அப்படின்னு எழுதிட்டு அதே மாதிரி ஒரு கவிதையை உங்க முன்னால் வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். கிருஷி வந்து எக்கச்சக்கமாக அதுக்கு பிரிண்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாரு. எனக்கு 78 வயசு முடிஞ்சிச்சு. இப்போ இவருக்கு 75 முடிய போது செப்டம்பர் 17 76 துவங்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? அதுலேருந்து என்னுடைய கவிதையை துவங்குறேன். மூத்தவனாய் அல்ல, முற்போக்கில் உம்முடன் கை கோர்த்தவனாய் இவ்வரங்கை கும்பிட்டு வணங்குகிறேன். 75க்கும் 8க்கும் இடையினிலே 3 விரலூன்றி முன்னடக்கும் தூரம்தான். தூரத்தை அகற்றுவதே தோழர்களின் அடிவாரம். தொடுவானை நெருங்குவதே தோழமையின் பிடிமானம். அடிவாரம் பிடிமானம் அத்தனையும் கொண்ட தரை செடி போல, செடி நுனியின் செம்பருத்தி பூ போல வடிவெடுத்த கிருஷியினை வாழ்த்துதற்கு வருகின்றேன். வார்த்தையெல்லாம் இங்கு வந்திருக்கும் உங்களது. வழங்கும் என் குரல் கூட நான் நம்மில் திரட்டியது. 50 வருடமாய் நீங்களும் நானும் அறிந்திருக்கிற கிருஷியின் உருவினை நீர் வண்ணமோ தைல வண்ணமோ நெடுக்கும் குறுக்கும் கோடுகள் இழுத்தோ எப்படி வரையினும் மாறுதல் இல்லை. முதிர்ச்சியை தவிர முதுமையே இல்லை. அப்படி வரைந்த கவிதையை இந்த அரங்கத்தின் முன் வாசிக்கின்றேன். இவரை வரைந்தால் போதும் உலகின் எல்லா தோழரையும் வரைந்ததைப் போல, இவரை வரைந்தால் போதும் உலகில் எல்லா தோழரை வரைந்தாற் போல முன்னும் பின்னுமாய் அடுக்கியிருப்பேன். முகத்தில் இருந்து கால் விரல் வரைக்கும். தோளில் அவரது மூன்றாம் கையாய் தொங்கும் கனத்த பையில்லாமலா எல்லாம் உண்டு. எல்லாமாக இருப்பவர்தானே எங்கள் கிருஷி வாத்தியார்.
கோவில்பட்டியின் கந்தக குச்சியை கொண்டு வந்து நெல்லையில் நட்டவர். தமுஎச என்ற அமைப்பின் தத்தகாரத்தை எங்களின் நாக்கு உச்சரிப்பதற்கு சொல்லிக் கொடுத்தவர். ஒவ்வொரு சொல்லுக்கும் இசையமைத்தவர். சிந்துபூந்துறை தெருக்களில் ஆறு சிரித்தபடியே வெயிலில் இவருடன் வந்து போவதைப் போல ஈர வடிவம் எடுத்து பெருகி பாய்ந்தவர். கரிசலில் முளைத்து நஞ்சையில் கதிர்ந்தவர். கலையெல்லாம் விரல்களின் கணுக்களில் பூப்பவர். அரிதனும் அரிதாம் அகர முதல்வர். ஆயுத எழுத்தையும் சொல்லிக் கொடுப்பவர். துவக்கப்பள்ளியின் பிஞ்சு மனங்களில் துல்லியமான சூக்குமம் அறிந்தவர். சிவப்பு மத்தாப்பாய் அவர்களின் முகங்களில் சிரிப்பு மலர்த்தும் வித்தை தெரிந்தவர். ஆறு தழுவிடும் அன்பின் படித்துறை, ஆறு தழுவிடும் அன்பின் படித்துறை, தாமிரத்தமிழின் தைப்பூச மண்டபம். விரிசுடர் பார்வையில் வெளிச்சம் மிகுப்பவர். வேதம் புதிதன பாரதி பயில்பவர். பெரிதன சிறிதையும் பெருக்கி புகழ்பவர். புழுவினை வண்ணத்து பூச்சியாய் வளர்ப்பவர். வேரில் பழுத்தவர். விழுதினை தொழுபவர். விடுதலையாகி பறப்பவர். தேரினை விடவும் வடத்தினை இழுப்பவர். தெய்வம் என்றுணர்ந்து தோளோடு நிற்பவர். ஆய கலைகள் அனைத்தையும் ரசிப்பவர். அடுத்தவருடனே ரசித்ததை பகிர்பவர். தன் உலகத்தின் சிவப்பு நிறத்தை தழுவிக்கொண்டே பறந்து விரிந்த இவ்வுலகத்தில் வானவில்லின் 7 நிறத்தையும் வரைந்து நிறைப்பவர். அட்டைப்பெட்டியின் அழகு கருப்பில் ஆயிரம் ஆயிரம் கோஷம் ஒலித்தவர். 8 திசையையும் இடப்புறம் திருப்பியே தொட்டு அனைவரின் தோள்களை அணைத்தவர். பித்தன் என்றும் பேசாமல் பேசும் சித்தன் என்றும் சேர்ந்தாரை ஆட்கொள்ளும் அத்தன் என்றும் அரசமரம் தேடாத புத்தன் இவன் என்றும் பொருந்துகிற சாயலுடன் நித்தம் நடந்து நெடும் பயணம் செய்கிறவர். எந்த சோர்வுமின்றி எனும் பயணம் செய்வதற்கு முந்தி வரிசையிலே முதல் ஆளாய் நிற்கின்றார். அந்த கிருஷியனை அழகதனின் புதுவார்ப்பை வந்தனைகள் செய்து வாழ்த்தி பின்தொடர்வோம்.
25இல் இருந்ததைப் போலவே 75இலும் இருக்கிற இளைஞரே, வரு பத்தாண்டையும் இரு பத்தாண்டையும் வாழ்ந்து பொலிந்து நூறினை தாண்டுக. தோழமை என்ற சொல்லினில் வாழும் முன் ஆளுமை மேலும் அழகுறச் சுடர்க. போர்வாள் எல்லாம் தீரா நதியுடன் போகட்டும் என்று தூர இருந்து சார்வாள் என்னும் சரிகம பதனியின் சங்கீதத்தை பாடுக மேலும். போர்வாள் எல்லாம் தீரா நதியுடன் போகுக என்று தூர எறிந்து சார்வாள் என்னும் சரிகம பதனியின் சங்கீதத்தை பாடுக மேலும். எழுக கிருஷி, எழுக கிருஷி இன்னமும் வீருடன், எங்கனும் உங்கள் வீச்சும் விசையுடன். விதைகள் தூவுக, விதைகள் தூவுக விளைநிலமெங்கும் விழாத்தி குளத்து வெயிலின் தகிப்புடன். கதை எழுதுக, கவிதைகள் எழுதுக, களவரலாற்றையும் தன்வரலாற்றையும் காலச்சோடாய் பதித்து முன்னேறுக. நல்லாசிரியர் விருதினைப் போல நடத்திய அனுபவ வகுப்புகள் வழியே சொல்லாசிரியர் விருதுகள் பெறுக. சோதிமிக்க எழுத்தினை தருக. நல்ல மனநலம், நல்ல மனநலம், நல்ல உடல்நலம் நாளும் மேவியே வல்லமையுடனே வாழ்க கிருஷி. வாழி ஒளிமய வாழ்வுடன் என்றுமே. நன்றி, வணக்கம்.
வாழ்த்திய கையோடு எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்கள் இப்பொழுது கிருஷியை பற்றிய ஒரு நூலை, கிருஷியை கொண்டாடுவோம் என்ற நூலை இப்பொழுது வெளியிடுவார்கள். அதை நம்முடைய அன்பிற்குரிய மருத்துவர் பிரேமச்சந்திரன் அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்வார். டாக்டர் வாங்க, மேலே வாங்க, மேலே எல்லாத்தையும் ஒன்று ஒன்று கொடுத்துருங்க. இது அந்த காணொலி காட்சியில் கண்டதை விட கூடுதலாக சில செய்திகள் இருக்கும். தமுஎகசவின் வரலாறு, nellai கிளையினுடைய வரலாறும் கிருஷியினுடைய வரலாறும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதனால் இரண்டாவது பிரதியை பெறுவதற்காக முதல் மாவட்ட செயலாளர் பழனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இரண்டாவது பிரதி வாங்க. முதல் பிரதி நீங்கள் கொடுத்து சார், நீங்கள் வெளி கொடுத்துருங்க, அவங்களுக்கு கொடுத்து, ஆமாம், அதில் அவங்களுக்கு கொடுங்க, நீங்கள் கொடுத்துருங்க, புஸ்தகத்தை கொடுங்க.
இரண்டாவது பிரதியை தமுஎகசவினுடைய முதல் nellai மாவட்ட செயலாளர் வி பழ பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறேன். டாக்டர் நீங்கள் இருங்க, இருங்க டாக்டர் இருங்க, நீங்கள் அப்படி பேசிடுங்க.
கூட இருக்குமோ உங்கள் கூட பேசுகிறோம்.
இல்லை நீங்கள் அப்படி பேசிடுங்க. ஆமாம், ஏன்னா இது இன்னும் ஒரு ஈஸியாயிரும், அதுக்கு தான்.